Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட இம்பார்ட்டண்டான தாள்களை தான் பார்க்க போகிறோம். எந்த ராசிக்குன்னா துலா ராசிக்கு. ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலனை கொடுக்க போகுது. அதில் துலா ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் என்ன போட போகிறேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி சனினால் உங்களுக்கு நடக்கக்கூடிய சம்பவங்களை தான் ஷேர் பண்ண போகிறேன். சனினால் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான சம்பவங்கள் நடக்கும், அந்த சம்பவங்களுக்கு நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத கிளியராக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக துலா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ துலா ராசிக்காரங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் உங்கள் ராசி துலாம் ராசினா கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி வரக்கூடிய ஆண்டு சுழற்றி அடிக்கிற மாதிரி சனி வந்து இருக்க போகிறாரு. சனியுடைய ஆட்டமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆரம்பமாக போகுது. அந்த ஆட்டம் என்ன மாதிரியான ஆட்டமாக இருக்குங்கிறத நீங்கள் வீடியோ பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். அந்த ஆட்டம் நன்மையாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம். சனினால் நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கணும். அதனால தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ வாழ்க்கையில் நமக்காக ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கிறது தப்பு கிடையாது. புதிய வருடம் சனினால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நாம் இந்த பத்து நிமிஷம் வீடியோ பார்த்தா ஓரளவு ஐடியா கிடைக்கும். ஓ, சனினால் இப்பெல்லாம் நடக்க போதா, அப்போ நாம் இப்பெல்லாம் நடந்துக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக துலா ராசிக்காரங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சனியை பற்றி சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. சனின்னு சொன்னாவே எல்லாருக்குமே ஒரு பயம் வந்துடும். ஏன்னா சனியை போல கொடுக்கவும் முடியாது, கெடுக்கவும் முடியாது. சனி ஒரு நீதி தவறாத நீதிமான். நவக்கிரகங்களே ரொம்ப பயப்படக்கூடிய ஒரு கிரகமாக நம்ம பார்ப்பது சனியை மட்டும்தான். ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு கூட சனினாவே ஒரு வித பயம் வந்துடும். ஏன்னா சனி அந்த மாதிரி ஆட்டி படைப்பார். சரி வாங்க, புதிய வருடத்தில் துலா ராசிக்காரங்க உங்களுக்கு சனி எப்படி ஆட்டி படைப்பாருங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், வீடியோவை பத்து நிமிஷம் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி சனினால் பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைய முடியும். அதனால் வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து பாருங்கள். சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சனினால் பழைய கடன்கள் அடைக்கப்படும். அதை விட பூர்வீக சொத்துக்கள் இருந்த வம்பு வழக்குகள் தீரும். இந்த மாதிரி பாசிட்டிவான பலன்கள் சனினால் உங்களுக்கு கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக்சுவலி கடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பயங்கரமாக உங்களுக்கு இருந்திருக்கும். நல்லா அந்த கடனை அடைக்க முடியாமல் வாழ்க்கையே வேணாங்கிற மாதிரிலாம் யோசிச்சிருப்பீங்க. இப்படி யோசித்த உங்களோட ராசிக்கு பல வழிகளில் வருமானமானது புதிய வருடம் சனினால் கிடைக்கும். அதனால் கடன்கள் எல்லாமே அடைத்திடுவீங்க. பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள்லாம் தீர்ந்து அந்த வம்பு வழக்குகள் தீர்ந்த சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சொத்துக்களை விற்கிறது இல்லை பராமரிக்கிறது இந்த மாதிரியான வேலைகளை தொடங்குவீங்க. சனினால் இந்த மாதிரியான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் உங்கள் ராசிக்கு நடக்க போகுது.
ஸோ உங்கள் ராசிக்காரங்களுக்கு புதிய ஆண்டு பிறந்ததுலேருந்து சனினால் எடுத்த காரியங்கள் மேக்சிமம் அனைத்திலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றியில் முடியும். ஒன்று ரெண்டு காரியங்கள் மட்டும்தான் தடைகள் வரும். ஆனால் மேக்சிமம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எல்லா காரியங்கள் அனைத்துமே வெற்றியில் முடிந்துடும். அந்த மாதிரியான ஒரு ஆண்டாக சனி உங்களுக்கு வலம் வர போகிறாரு. அஷ்டமத்தில் குரு, ஐந்தில் சனி, ஆறில் ராகு என்ற கிரக அமைப்பில் தான் உங்களுக்கு ஆண்டே பிறக்குது. அதுவும் மார்ச் மாதத்திலிருந்து சனி வந்து ஆறாவது இடத்திற்கும், குரு ஒன்பதாவது இடத்திற்கும், ராகு கேதுக்கள் ஐந்து பதினொன்றாவது இடத்துக்கும் மாற போகிறாங்க. அதெல்லாம் வந்து அதிர்ஷ்டமான அமைப்பு. இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுனால கடந்த காலங்களில் பட்ட துன்பங்களுக்கு மருந்தாக கிரக பயிற்சிகள் புதிய வருடம் சனி அமைகிறது. அதனால் குடும்பத்தில் ஒரே மகிழ்ச்சி பிறக்கும். அப்புறம் சுபகாரியங்கள்லாம் நல்ல விதமாக நடந்தேறும். மொத்தத்தில் சனினால் உங்களுக்கு புதிய ஆண்டு துலா ராசிக்காரங்களுக்கு விடிவு காலம் பிறக்கும்னு சொன்னால் அது மிகையாகாத உண்மை. மெயினாக வந்து நீங்கள் வாங்கிய எல்லா கடன்களுமே அடைக்கிற அளவுக்கு பொருளாதார உயரும். அதாவது பழைய கடன்கள்லாம் அடைக்கிற அளவுக்கு பொருளாதார உயரும். பூர்வீக சொத்துக்களில் நிறைய வம்பு வழக்குகள் இருக்கிறது எல்லாமே டக்கு டக்குன்னு உங்களுக்கு தீரும். தொலைதூர பிரயாணங்கள் நீங்கள் செல்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். அதை விட அந்த பயணங்கள் செய்கிறதுனால பட்டம் பதவிகள் உங்களை தேடி வரும். இது மட்டும் இல்லைங்க, சுபகாரியங்கள்லாம் நீங்கள் முன்னின்று நடத்துவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு கெத்து சனினால் உருவாகும். உறவினர்களே ஆச்சரியப்படுவாங்க. அந்த விதத்தில் குடியிருக்க வீட்டுக்கு இன்ஜினியரிங் டெக்கரேஷன்லாம் வந்து பண்ணி அப்படியே சூப்பராக வந்து மாற்றிடுவீங்க. இன்டீரியர் டெக்கரேஷன்லாம் உங்களுக்கு சூப்பராக சனி அமைச்சு கொடுப்பாரு. படிக்காதவர்களாக இருந்தாலும் கூட கம்ப்யூட்டர் மற்றும் ஸ்மார்ட் போனு ஆகியவற்றெல்லாம் சிறப்பாக பயன்படுத்தக்கூடிய திறமையை வளர்த்து கொள்வீங்க. ஏன்னா சனி அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் இடத்துல அமைஞ்சிருக்கிறாரு. சனினால் உங்கள் மொத்த விதியுமே வந்து புதிய ஆண்டில் மாறப்போகுதுன்னு சொன்னால் அது மிகையாகாத உண்மை. அதுக்கப்புறம் தொழில் மற்றும் பணி என்ற வகையில் குடும்பத்தை விட்டு பிரிந்து இருந்தவங்க மீண்டும் குடும்பத்தோடு புதிய ஆண்டு சனி இணைய வைப்பார். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கூட பிறந்திருக்காங்கல்ல உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், அவங்க சம்மந்தப்பட்ட கல்வி அப்புறம் திருமண விஷயங்களை திட்டமிட்டு நீங்கள் நடத்துவீங்க. அந்த ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். புதிய நண்பர்களுடைய தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலம் பல நல்ல விஷயங்கள் கற்றுக்கொள்ள முடியும். பொருளாதார ரீதியாக கடந்த காலங்களில் இருந்த தடைகள்லாம் அகன்று நல்ல தனவரவு புதிய ஆண்டு சனியினால் ஏற்படும். இதனால் புதிய வண்டி வாகனம், வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். இது எல்லாமே ஏற்படுவதற்கு மனதில் ஒரு தெளிவு பிறக்கும். பெண்மணிகள் உங்கள் கையில் பணப்புழக்கம் அப்படியே அதிகரிக்கும். குடும்ப சுபகாரியங்களை கண்டிப்பாக வந்து முன்னின்று நல்ல விதமாக நீங்கள் நடத்தி முடிப்பீங்க. சனி அந்த இடத்துல உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறாரு. சனினால் குடும்பத்துலேயும் சரி பொருளாதாரத்துலேயும் சரி இந்த மாதிரியான சேஞ்ச்கள் வந்து ஏற்பட போகுது. இந்த சேஞ்ச்களுக்கு ஏற்ப நீங்கள் செயல்படணும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
அதுக்கப்புறம் தொழில்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய தொழிலை விரிவாக்கம் செய்வதற்காக நல்ல சூழல் வந்து அமைய போகுது. அந்த சூழல் அமையும் போது அந்த சூழலை கண்டிப்பாக புது வருடம் நீங்கள் பயன்படுத்திக்கணும். அப்படி பயன்படுத்தி அந்த சூழலை பயன்படுத்தி முன்னேறுவது கண்டிப்பாக உங்களுக்கு பயங்கரமாக இருக்குது. அப்புறம் பழைய கடன்கள் அனைத்தையும் தீர்ப்பதற்கு வழி கிடைக்கும். இதில் ஒரு சுவாரஸ்யம் என்னென்னா, புதிய இடத்துல தொழிலை மாற்றி அமைத்து நடத்துறது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். வாடிக்கையாளர்கள் ஆதரவு பல மடங்கு பெருகும். ஸோ சனினால் இந்த மாதிரியான அற்புதம் உங்களுக்கு நடக்க போகுது. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்கள் உழைப்பின் மூலம் நிர்வாகத்தில் மதிப்பு மரியாதையானது பெறுவீங்க. அதை விட அலுவலக ரீதியாக தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். சக ஊழியர்களிடம் அனைத்து விஷயங்களும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அது ஒன்று மட்டும் எச்சரிக்கையாக இருக்குது. மற்றபடி உங்களுக்கு உத்தியோகத்தில் ஓகே தான். தொழிலையும் சரி உத்தியோகத்துலேயும் சரி சனியினால் இந்த மாதிரியான பலன் புதிய வருடம் உங்களுக்கு கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் இதற்கேற்ப நடந்து பலன் பெற்றுக்குங்க. அதுக்கப்புறம் கலைஞர்களாக இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு தொழில் ரீதியாக புறக்கணித்தவர்களை இப்பொழுது அழைத்து நல்ல வாய்ப்புகளை தருவாங்க. ஏன்னா சனி அந்த மாதிரியான இடத்துல அமைஞ்சிருக்கிறாரு. ஸோ அப்படி வாய்ப்பு கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. சக கலைஞர்கள் ஆதரவோடு புதிய வாய்ப்புகள் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியாக உங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய நல்ல காலமாக புதிய வருடம் சனியினால் அமைந்திருக்கு. அதை கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நிதித்துறை, கட்டுமான பொருட்கள், ரியல் எஸ்டேட் ஆகிய துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் அடைவீங்க. ஸோ மொத்தத்தில் முன்னேற்றம் அடையக்கூடிய மாதிரி சனி இருக்கிறாரு. மாணவர்கள் கூட பெற்றோர் சொல்படி நீங்கள் நடக்கணும். உடற்பயிற்சி, யோகா ஆகிய பயிற்சிகளில் இன்ட்ரெஸ்ட் காட்டணும். மருத்துவம், இன்ஜினியர் படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பில் சிறப்பு பெறுவீங்க. படித்து முடித்தவர்களுக்கு உடனே பணி கிடைக்கும். சனி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி வந்து அற்புதத்தை செய்ய போகிறாரு. சனினால் கலையிலையும் சரி கல்வியில் இருக்கிறவங்களுக்கும் சரி அற்புத பலன் கிடைக்கும். சனி உங்களுக்கு பயங்கரமான ஒரு சேஞ்சு கொடுக்க போகிறாரு. இந்த சேஞ்சை தெரிஞ்சுக்கணுங்கிறதுனால தான் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான சேஞ்செல்லாம் ஏற்படுங்கிறத ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சனினால் இன்னும் கூடுதல் நன்மை பெற இந்த ஒரு பரிகாரமும் வந்து செய்யுங்க. அதாவது புதிய ஆண்டு புற்றுக்கோவிலுக்கு பால் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்வது நல்லது. மாதம் ஒரு முறை உங்களோட ஜென்ம நட்சத்திரத்தன்று அநாத ஆசிரமங்களுக்கு அன்னதானம், ஆடைதானம் செய்யலாம். இந்த ரெண்டு விஷயங்களை நீங்கள் செய்து வரக்கூடிய பட்சத்தில் கூடுதல் நன்மை சனியினால் பெற முடியும். அதனால் கண்டிப்பாக இந்த பரிகாரங்களையும் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ துலா ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா புதிய வருடத்தில் சனினால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான பலன்களை தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் வீடியோ பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும்.
மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.